வணக்கம் நண்பர்களே. கதை: சின்ன பறவையின் பெரிய துணிச்சல். ஒரு நாள் பசுமையான காட்டில் பெரிய யானை ஒன்று வாழ்ந்தது. அது எல்லாராலும் மதிக்கப்படும் வலிமையான விலங்கு. யானை பெருமையாகச் சொன்னது, நான் பெரியவன். என் வலிமைக்கு யாரும் சமம் இல்லை. அதே காட்டில் ஒரு சிறிய பறவை இருந்தது. அது மெதுவாகச் சொன்னது, அண்ணா, எல்லாருக்கும் தங்களுக்கே உரிய திறமை உண்டு. யானை சிரித்தது, ஹா ஹா, நீ பறந்து விளையாடு. பெரிய விஷயங்கள் என் வேலை. ஒரு நாள் காட்டில் பெரிய புயல் வந்தது. மழை, காற்று, இடிமுழக்கம் எல்லாம் காடு முழுவதும் பயத்தை பரப்பின. யானை ஒரு பெரிய மரத்தின் கீழ் நின்றது. ஆனால் மின்னல் அந்த மரத்தில் விழுந்தது. மரம் விழுந்து யானையின் கால் மீது சிக்கியது. யானை அழுது கூவியது, ஐயோ, யாராவது உதவுங்கள், நான் அசைய முடியவில்லை. அந்த சத்தத்தை கேட்டது அந்த சிறிய பறவை. அது உடனே பறந்து வந்து பார்த்தது. பறவை சொன்னது, யானை அண்ணா, பயப்படாதீங்க, நான் உதவி தேடி போகிறேன். அது பறந்து சென்று வனத்திலுள்ள மான், குரங்கு, எறும்புகள் எல்லோரிடமும் சொல்லியது. நம் யானை அண்ணா சிக்கியிருக்கிறார். எல்லோரும் வாருங்கள். எல்லா விலங்குகளும் சேர்ந்தனர். மான் தன் கொம்பால் மரக்கிளையை தள்ளியது. குரங்கு கயிறாக முள்கொடிகளை இழுத்தது. எறும்புகள் மரத்தின் வேர்களை கடித்தன. சில நேரம் கழித்து மரம் அசைந்து விழுந்தது. யானை விடுபட்டது. யானை புன்னகையுடன் சொன்னது, நன்றி நண்பர்களே, நான் நினைத்தேன் வலிமை மட்டும் போதும். ஆனால் உண்மையில் ஒருமைப்பாடும் நட்பும் தான் பெரிய சக்தி. பறவை சிரித்தது, ஆம் அண்ணா, சிறியவராக இருந்தாலும் மனம் பெரியதானால் உலகம் மாறும். குழந்தைகளே, இந்த கதையின் நற்பாடம்: ஒருவரின் வலிமையல்ல, அனைவரின் ஒன்றுபட்ட மனதுதான் உண்மையான சக்தி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.